ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய தி சென்னை சில்க்ஸ்லேருந்து த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு சூப்பரான பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான நல்ல கிராண்டான கலெக்ஷன்ஸுங்க. இந்த கலெக்ஷன்ஸ் வந்து கட்டினீங்கன்னா நல்லா ஒரு ஃபங்க்ஷனே வந்து அட்டன் பண்ணிடலாம், அந்தளவுக்கு சூப்பராக இருந்துச்சு. அதில் வந்து அந்த சரியோட இதுதான் கிளிட்டர் தான் வந்து அவ்வளோ க்யூட்டு. த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும்தான். இது வந்து ஃபோர் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சுக்கு வந்து சேல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ த்ரீ ஹண்ட்ரடுக்கு ஆஃபர் போட்டிருக்காங்க. இது நல்லா ஒரு கிராண்டாகவே இருக்கும் கட்டணும் அப்படின்னா. ப்ளவுஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. குட்டி குட்டி ஃப்ளாரு, ஒவ்வொன்றா ப்ளைன் ப்ளவுஸ் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. கலருன்னு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பது கலருக்கு மேலேயே வந்து அவைலபிளாக இருக்குது. நான் இதில் இருக்கக்கூடிய சில கலர்ஸை காமிக்கிறேன். நம்ம ஷாப்பில் ஆன்லைன் ஷாப்பிங்கும் நீங்கள் பண்ணிக்கலாம், டேரெக்டாக விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட் பிரான்ச்சில் இருந்தால் பார்த்துட்ருக்கோம். தொடர்ந்து தி சென்னை சில்க்ஸோட ஆஃபர்ஸ் நீங்கள் ரெகுலராக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் கொடுத்துருங்க. இதோட ஃபுல் வீடியோ வேணும் அப்படின்னாலும் ஃபுல் வீடியோன்னு ஒரு கமெண்ட் மட்டும் போடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களுக்காக ஷேர் பண்ணுறேன். இது மட்டும் இல்லைங்க, நிறைய ஆஃபர்ஸ் வந்து இருக்குது. பட்டுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா பயங்கரமான ஆஃபர்ஸ் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கலெக்ஷன்ஸ் ஏதாவது இருந்தாலும் ஷேர் பண்ணுங்கள். அதையும் நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்காக ஷேர் பண்ணுறேன். பாய்.